Vendhar T V நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். yogam nalla yogam நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளானது இருபத்தஞ்சி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பங்குனி பன்னிரெண்டு திங்கட்கிழமை. மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசி நேயர்களோட தினப்பலன்களை பார்ப்போம். முதலாவதாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மேஷ ராசிக்காரர்கள். கடன் கொடுக்கல் வாங்கலில் இருந்த ஒரு விஷயம் தீர்வு. எடுத்த காரியத்தில் ஜெயம். தொழில் சார்ந்த விஷயத்தில் நல்ல முன்னேற்றம். உத்தியோகத்தில் ஏற்றங்கள் பெறும். படிப்படியாக நல்ல முன்னேற்றம் காணப்படும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருந்த சிக்கல்கள் படிப்படியாக தீரும். செல்வாக்கு உயரக்கூடிய காலகட்டம். யோகமும் அனுகூலமும் ஒன்று சேரக்கூடிய காலகட்டத்துக்கு ஏற்றவாறு பார்த்து கொள்ளுங்கள். மனதில் நிம்மதியும் சந்தோஷம் காணப்படக்கூடிய அமைப்பு. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷப ராசிக்காரர்கள். பிள்ளைகள் விஷயத்தில் கோபம் வேண்டாம். பிள்ளைகளுடைய படிப்பு, உத்தியோகம், தொழில், வியாபாரத்தில் உங்களுடைய ஆதரவு மிக முக்கியம். விரயங்கள் அதிகமாக இருந்தாலும் அது சுப விரயமாக மாறும். மேலதிகாரிகள் நம்பிக்கைக்கு அனுகூலம் காணப்படும். பெரிய மனிதர்களையும் மற்ற விஷயத்திலும் வெளியிடத்திலும் செல்வாக்கு கூடக்கூடிய காலகட்டம். அலைச்சல்கள் அதிகமாக இருந்தாலும் அதற்குண்டான கௌரவம் கிடைக்கும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுன ராசிக்காரர்கள். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவுடன் வாக்குவாதம் வேண்டாம். படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நல்ல முன்னேற்றம் காணப்படும். உத்தியோகத்தில் இருந்த சிக்கல் தீரும். செல்வாக்குகள் உயரக்கூடிய காலகட்டம். உத்தியோகத்தடை நீங்குவது மனதில் இருந்த கஷ்டத்தை நீக்கும். எடுத்த காரியத்தில் ஜெயம், அனுகூலம் காணப்படும். தொழில் சார்ந்த விஷயத்தில் நல்ல முன்னேற்றம் காணப்படும். இடியாப்ப சிக்கலில் இருந்த ஒரு விஷயம் முடிவுக்கு வரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடக ராசிக்காரர்கள். நீண்ட நாட்களுக்கு பிறகு பேருக்கும் புகழுக்கும் சந்தோஷம் ஏற்படும். அப்பாடா என்ற நம்பிக்கை ஏற்படும். உத்தியோகம் சார்ந்த விஷயத்தில் நல்ல முன்னேற்றம் காணப்படும். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருந்த சிக்கல்கள் படிப்படியாக குறையும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நல்ல முன்னேற்றம் காணப்படும். உத்தியோகம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இழுபறியாக இருந்த சிக்கல்கள் தீர்வது மனதில் இருந்த சந்தோஷத்தை நீக்கும். ஏற்றத்தின் அளவு பன்மடங்காக உயரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்மம். வார்த்தைக்கு மதிப்பும் மரியாதையும் கூடினாலும் மேலதிகாரிகளுக்கும் உங்களுக்கும் ஆகாது. சிறிய வாக்குவாதம் கூட கூடாது. உத்தியோகம் சார்ந்த விஷயம், தொழில் சார்ந்த விஷயம், அண்டையலாரட்டு விஷயத்திலும் நண்பர்கள் விஷயத்திலும் சிறிது விட்டு கொடுக்கக்கூடிய அமைப்பு அனுகூலம் தரும். பெற்றோர்களுக்கு அனுகூலமான காலகட்டம். தொலைதூர பயணங்களுக்கு தயாராகி கொள்வது நன்மை தரும் என்பதை சிம்ம ராசிக்காரர்கள் உணர்ந்து கொள்ளலாம்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னியா ராசிக்காரர்கள். குடும்பத்தில் அதீத கவனம். எதிரிகள் விஷயத்திலிருந்து பதட்டம் குறையும். உத்தியோகம், தொழில், வியாபாரம், பயணங்கள் அனுகூலத்தை தரும். மேலதிகாரிகள் விஷயத்தில் இருந்த சிக்கல் தீரும். எடுத்த காரியத்தில் ஜெயம் ஏற்படும். தொழில், உத்தியோகம், வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் காணப்படும். இழுபறியாக இருந்த சிக்கல்கள் தீர்வது மனதில் இருந்த கஷ்டத்தை குறைக்கும். உத்தியோகம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் படிப்படியாக நல்ல முன்னேற்றம் ஏற்படுவது அனுகூலத்தை தரும். லாபத்தின் அளவு பன்மடங்காக உயரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலா ராசிக்காரர்கள். சுபவிரய பிராப்தம் ஏற்படும். உத்தியோகத்தில் சில விஷயங்கள், பயணங்கள் எல்லாம் வந்தால் எடுத்துக்கொள்ளுங்கள். உத்தியோகத்தில் மேலதிகாரிகள் விஷயம் அவர்கள் சொல்வதை கேளுங்கள். உத்தியோகத்தை மாற்றத்தை எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தால் அது கிடைக்கக்கூடிய அமைப்பு ஏற்படும். எதிரிகள் விஷயத்தில் அந்த சிக்கல் தீரும். வேற்றுமொழி மனிதர்களால் ஆதாயம் கிடைக்கும். துணை அல்லது துணைவியாருடைய நீண்ட நாள் கனவுகள் நிறைவேறும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சிக ராசிக்காரர்கள். அசையமசைய பொருள் சேர்க்கை ஆனந்தம். படிப்படியாக நல்ல முன்னேற்றம். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நல்ல முன்னேற்றம். புதிய முயற்சிகள் வெற்றி திருவினையாக்கும். தொழில் சார்ந்த விஷயம் ஏற்றத்தை பெறும். இடமாற்றங்கள் கண்டிப்பாக அனுகூலத்தை தரும். பிள்ளைகள் விஷயத்தில் மட்டும் பூத கண்ணாடி ஆராய்ச்சி கூடாது. லாபத்தின் அளவு பன்மடங்காக உயரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு, துணை அல்லது துணைவியார் விஷயத்தில் நல்ல முன்னேற்றம் காணப்படும். பயணங்கள் சந்தோஷத்தை தரும். படிப்படியாக நல்ல முன்னேற்றம் காணப்படும். தொழிலில் இருந்த சிக்கல் தீர்வது மனதில் இருந்த கஷ்டத்தை தீர்க்கும். உத்தியோகம் சார்ந்த விஷயத்தில் நல்ல அனுகூலம் காணப்படும். தொழிலில் பெரிய படிப்புக்கு உண்டான அமைப்பு கிடைக்கும். ஏற்றமும் அனுகூலமும் ஒன்று சேரக்கூடிய காலகட்டத்துக்கு ஏற்றவாறு உங்களை மாற்றிக்கொள்வது நன்மை. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்திலிருந்து சிக்கல் தீர்வது நன்மை. உத்தியோகத்தில் ஏற்றம் பெறும். புதிய அறிமுகத்தில் மிக மிக கவனம். பிள்ளைகள் விஷயத்தில் கோபதாபம் வேண்டாம். பிள்ளைகளுடைய படிப்பு, உத்தியோகம், தொழில், வியாபாரத்தில் ஆவேசப்படுவதை தவிர்த்து கொள்ளுங்கள். இடமாற்றங்கள் வந்தால் எடுத்துக்கொள்ளுங்கள். செல்வாக்கு உயரக்கூடிய காலகட்டம். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு உயரக்கூடிய அமைப்பு. கொடுத்த வாக்கை குடும்பத்திலும் வெளிவட்டாரத்திலும் காப்பாற்றக்கூடிய அமைப்பு.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்ப ராசிக்காரர்கள். நாள் முழுவதும் சந்திராஷ்டம் உள்ளதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளும். தேக ஆரோக்கியத்தில் அதீத கவனம். காது மூக்கு தொண்டை விஷயத்தில் அலட்சியப்படுத்துவது பிரச்சனை. படிப்படியாக நல்ல முன்னேற்றம் காணப்படும். தொழில், உத்தியோகம், வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் உடனிருப்பவர்கள், நண்பர்கள், உறவினர்கள், துணை அல்லது துணைவியார் சொல்வதை கேளுங்கள். அண்டை அயலார் விட்டு விஷயத்தில் வாக்குவாதம் வேண்டாம். தான் உண்டு தன் வேலை என்று சுருங்கிக் கொள்வது நன்மை. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள். குடும்பத்தில் மிக கவனம். வெளியிடத்தில் அனுகூலம். பயணங்கள் வந்தால் எடுத்துக்கொள்ளுங்கள். மேலதிகாரிகள் உங்களிடத்தில் அதிக வேலை கொடுத்தாலும் அதற்கு ஆவேசப்படாதீர்கள். திட்டமிட்டு செய்யக்கூடிய விஷயங்கள் ஏற்றத்தை தரும். தொடர்ச்சியாக காணப்பட்ட அந்த சிக்கல் தீரும். உத்தியோகம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அனுகூலம் காணப்படும். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பில் நல்ல முன்னேற்றம் காணப்படக்கூடிய அமைப்பு மீனத்திற்கு ஏற்றத்தை பெறும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இந்த வாக்குவாதத்தை தவிர்த்து கொள்ளும். மீண்டும் நாளை yogam nalla yogam நிகழ்ச்சி சந்திப்பதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.